அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உறவுகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரமதானுடைய மாதம் எம்மை நோக்கி வெகு அருகாமையில் உள்ளது. ஓரிரண்டு நாட்களில் ரமதானுடைய மாதம் எங்களை நோக்கி வருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், கத் ஜாஅக்கும் ஷஹ்ரு ரமதான் ஷஹ்ருன் முபாரக். உங்களை நோக்கி ரமதானுடைய மாதம் வந்துவிட்டது, அது பரக்கத் செய்யப்பட்ட மாதம், அருள் நிறைந்த மாதம் என்று எங்களுடைய உயிரினும் மேலான தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ரமதானுடைய மாதத்தை எல்லோரும், எல்லா முஸ்லிம்களும் அழகான முறையிலே இந்த ரமதானை கழிக்க வேண்டும் என்பதற்காக எங்களாலும் முடியுமான உதவிகளை நாங்கள் செய்ய முன்வர வேண்டும். முதலாவதாக இந்த ரமதானுடைய மாதத்தை நான் அழகாக கழிக்க வேண்டும் என்ற எண்ணம், தூய்மையான எண்ணம் எங்களுடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வர வேண்டும். இரண்டாவது அம்சமாக, நான் இந்த ரமதான் மாதத்தின் மூலம் நிறைய படிப்பினைகளை படிப்ப பெற்றுக் கொள்ளுவேன் என்ற எண்ணம் என்னிடத்தில் வர வேண்டும். மூன்றாவதாக நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ். காரணம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரமதானுடைய மாதத்தையும் எங்களுக்கு அதில் காலடி எடுத்து வைப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருகிறானே, தர வேண்டும் என்ற துவாவோடு நன்றியோடு நாங்கள் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். கடைசி விடயமாக, நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் உறவாட வேண்டும், சொந்தங்களை தேட வேண்டும், குடும்பங்களை தேட வேண்டும். அன்பு நிறைந்தவர்களே, சகோதரர்களே, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களே, உள்நாட்டுகளில் இருக்கக்கூடியவர்களே, பணக்காரர்களே, வசதியுள்ளவர்களே, நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய குடும்பத்திலே ஏழைகள் இருப்பார்கள், எங்களுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் ஏழைகளாக இருப்பார்கள், எங்களுடைய சொந்தக்காரர்கள் ஏழைகளாக இருப்பார்கள், தூரத்து சொந்தம், நெருங்கின சொந்தம், ஊரிலே சில ஏழைகள் அப்படியே வளமையாக ஏழையான அதே கோணத்தில் தான் இருப்பார்கள். ஆனால் எல்லோரும் நோன்பு பிடிக்க வேண்டும், எல்லா ஆண்களும் நோன்பு பிடிக்க வேண்டும், எல்லோருடைய வீடுகளிலும் சஹருக்கு சாப்பிட வேண்டும், எல்லா வீடுகளிலும் அங்கே நோன்பு திறக்க வேண்டும், அழகான முறையிலே நோன்பை கழிக்க வேண்டும் என்பதற்காக முடிந்தவர்கள் முடிந்த அளவு நாங்கள் முடியுமானவர்களுக்கு உதவிகளை செய்ய வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, எங்களால் முடிந்த அளவு ஒரு வீட்டுக்கு உதவி செய்யலாம், அல்லது ஐந்து வீட்டுக்கு, அல்லது பத்து வீட்டுக்கு எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உதவி செய்ய வேண்டும். குறிப்பாக முடிந்த அளவு அரிசியை வாங்கி கொடுங்கள், சீனியை வாங்கி கொடுங்கள், பால்மா வாங்கி கொடுங்கள். இவ்வாறு இவ்வாறு என்ன முடியுமோ உங்களால் முடிந்ததை வாங்கி இரகசியமாக, இரகசிய சதக்காவாக நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு, உங்களுடைய சொந்தங்களுக்கு நீங்கள் அந்த சதக்காவை செய்யுங்கள். அந்த நேரத்திலே உங்களுடைய பணத்தின் மூலமாக ஒருவர் நோன்பு திறக்கிறார், உங்களுடைய பணத்தின் மூலமாக ஒருவர் சகர் சாப்பாடை சாப்பிடுகிறார் என்றால் அது இறைவன் உங்களுக்கு தந்த பெரிய ஒரு சந்தர்ப்பம், இறைவன் அல்லாஹ் உங்களுக்கு தந்த பெரிய ஒரு அருள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவிவிடக் கூடாது. உழைக்கலாம், நிறைய உழைக்கலாம், நிறைய பேர் உழைத்திருக்கிறார்கள், நிறைய பேர் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் உள்ளம் இடம் கொடுப்பதில்லை, காரணம் ஷைத்தான் பூந்திருக்கிறான். உள்ளம் இடம் கொடுப்பதில்லை, காரணம் ஷைத்தான் விளையாடுகிறார். அல்லாஹ் அள்ளி தந்திருக்கிறான், ஆனால் நான் கிள்ளி கூட கொடுப்பதற்கு விருப்பமில்லை என்றால் உங்களுடைய உள்ளத்திலே ஷைத்தான் இருக்கிறான். சகோதரர்களே, நாங்கள் அவைகளை அந்த எண்ணத்தை கலைத்துவிட்டு அல்லாஹ் எமக்கு தருவதிலிருந்து, தந்ததிலிருந்து, தரப்போவதிலிருந்து நாங்கள் அள்ளி அள்ளி வாரி வழங்க வேண்டும். இப்பொழுதுதான் அல்லாஹு தாலா என்னிடம் இருப்பவைகளிலே பரக்கச் செய்வான், நிறைய இன்னும் தருவான். எனவே வரக்கூடிய நோன்பை அழகான முறையில் வரவேற்போம், ஏழைகளோடு சேர்ந்திருப்போம், ஏழைகளை தேடுவோம், ஏழைகளையும் சந்தோஷப்படுத்துவோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த நோன்புடைய மாதத்தை அழகான முறையிலே இபாதத் செய்து, நல்ல வணக்கங்கள் செய்து, நோன்பை நோட்டு, சதக்காக்கள் கொடுத்து, குர்ஆன் ஓதி, திக்ர்கள் செய்து, தான தர்மங்கள் செய்து கழிக்கக்கூடிய நல்லொரு ரமதானாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் இந்த ரமதானிலே ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு கைரன்.